தமிழகத்தில் 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் DMK FILES 3 வெளியிடப்படும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இதுவரை DMK FILES 1, 2 ஆகிய இரண்டையும் வெளியிட்டுள்ளோம். அடுத்ததாக DMK FILES 3 வெளியிடப்படும். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக DMK FILES 3 வெளியிடப்படும். இந்த முறை திமுக மட்டுமல்லாது அதன் கூட்டணி கட்சிகள் பற்றிய தகவலும் DMK FILES 3இல் இடம்பெறும். ஏனென்றால் திமுகவின் கூட்டணி கட்சிகளும் தப்பிச் செல்லக்கூடாது என்பதற்காக அதனுடைய ஊழல்களையும் வெளிப்படுத்தப் போகிறோம். தமிழ்நாட்டில் வருகின்ற பல டெண்டர்களை கூட்டணி கட்சியினர் தான் எடுத்துள்ளார்கள். டெண்டர்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்த யார் யாருக்கெல்லாம் சென்றிருக்கிறது என்ற தகவல் கிடைத்துள்ளது. டெண்டர் எடுத்த நிறுவனங்களுக்கும் ஆளும் கட்சிக்கும் என்ன தொடர்பு என தெரியப்படுத்த போகிறோம். பெரும்பாலான டெண்டர்கள் அமைச்சர்களின் உறவினர்களுக்கு தான் செல்கிறது. 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் DMK FILES 3 வெளியிடப்படும். DMK FILES 1, 2 ஐ விட அதிக தகவல்கள் அதில் இடம்பெறும் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.